கல்லீரல் நோயை குணப்படுத்தும் நங்கை மூலிகை. பயன் தரும் கசப்பு மருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய சிறியா நங்கை, பெரியா நங்கை தாவரங்கள் மருத்துவ குணம் நிறைந்தவை. இந்த மூலிகை செம்மண், கரிசல் மண்ணில் நல்லாவே வளரும். இது ஒரு குறுஞ்செடி. வேப்பிலை போன்று எதிர் அடுக்குல வெட்டு இல்லாத இலைகளை கொண்டது. இதை விதைச்சு நாற்பத்தைந்து நாட்கள் ஆனதும் நாற்று எடுத்து நடலாம். ஆறு மாதம் கழிச்சு இலைகளை அறுவடை செஞ்சு நிழல்ல ஐந்து நாட்கள் உலர விட்டு அதுக்கப்புறம் அதை பொடி செஞ்சு மருந்தா உபயோகப்படுத்தலாம். ஆறு மாதத்துக்கு மேல் வரைக்கும் வளர விட்டோம் அப்படின்னா எள் பூ போன்று வெண்மையான பூ வந்து இதில் பூக்கும். அதுக்கப்புறம் ஒன்று புள்ளி அஞ்சுலேருந்து ரெண்டு சென்டிமீட்டர் நீள காய்களும் விடும். அதுக்கப்புறம் அந்த காய்கள் காஞ்சதுக்கு அப்புறமா வெடிச்சு விதைகள் சிதறி விழும். இதன் இலையை மென்று சாப்பிட்டோன்னா கசப்பா இருக்கும். ஆன்டி ரோகாப்பன் மற்றும் பனிக்கொல்லின் வேர்கள்ல இலைகள்ல பீட்டா சட்டோஸ்டிரால், கால்மேகின் அப்படிங்கிற கசப்பு பொருள் இருக்கு. இந்த மூலிகை உடலுக்கு வலுவை தரும், அழகையும் கொடுக்கும். நீரிழிவு நோய்க்கு அருமையான மருந்து. பாம்புக்கும் கீரிக்கும் சண்டை ஏற்பட்டு பாம்பை கடிச்சு கொன்னதுக்கு அப்புறமா கீரிப்பிள்ளை இந்த செடியில புரண்டு எழுந்து தன்னுடைய புண்களை ஆத்திக்குமா. சிரியா நங்கைய கண்டவுடன் சீரிய நாகம் கட்டழியும் அப்படிங்கிறது பழமொழி. பாம்பு கடி, நண்டு வாக்களி இந்த மாதிரியான கடிகள், விஷக்கடிகளுக்கு இதனுடைய இலையை அரைச்சு விழுங்க சொல்லுவாங்க. அதனால ரத்தத்துல இருக்கக்கூடிய விஷத்தன்மை நீங்கிடும். சிறியா நங்கையின் இலை மற்றும் வேர் பகுதிகள் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டவை. வேட்டைக்கு செல்லக்கூடிய வேடர்கள் சிறியானங்க செடியின் வடக்கத்திய வேரை காப்பு கட்டி எடுத்துக்கிட்டு கடவாயில வச்சு கடிச்சிட்டு போவாங்க. அப்படி போகும்போது வேறு எந்த விஷப்பூச்சி கடிச்சாலுமே தாக்காதான். தோல் நோய்களுக்கு சிறியா நங்கை ரொம்பவே நல்லது. ஆனா பத்தியத்துக்கு கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது. நீரிழிவு நோய்க்கும் இது நல்ல மருந்து. இது ஒரு ஆயுர்வேத மருந்து. குழந்தைகளுக்கு மருந்து தயாரிக்க ஏற்றது. காய்ச்சல், பூச்சிக்கொல்லி, மலமிளக்கி, படபடப்பு, வயிற்றுப்போக்கு போன்றவற்றிற்கும் மண்ணீரல் சம்பந்தமான நோய்க்கும் நல்ல மருந்து. நீரிழிவு நோய்க்கும் சிறியா நங்கையை பயன்படுத்துறாங்க. காய்ச்சல், கல்லீரல் நோய்களை போக்கும். மஞ்சள் காமால நோய்க்கு சிறந்த மருந்து. ப்ளூ காய்ச்சலை குணப்படுத்தும். சைனஸ் மற்றும் சளி தொந்தரவுனால ஏற்பட்ட நோய்களை போக்கும். மலேரியாவுக்கு இது சிறந்த மருந்தா செயல்படுது. இது சிறந்த இரத்த சுத்திகரிப்பானாகவும் பயன்படுது. Tamilnadu மற்றும் கேரளால பாம்பு, தேள் உள்ளிட்ட விஷக்கடிகளுக்கு ஒரு சிறந்த மருந்தாக பயன்படுத்தப்படுது.
சித்தர்களை பற்றிய வாழ்க்கை வரலாற்றை சொல்லக்கூடிய பத்திரிகை இந்த jeevaamirtham என்ற பத்திரிகை. பல ஜீவசமாதிகளில் போய் அந்த அந்த சித்தர்களையெல்லாம் எடுத்து வந்து போட்டு அவர்களை பற்றியெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். பலருக்கு தெரியாத கருத்துக்கள், பலர் கேள்விப்படாத சித்தர்களை பற்றியெல்லாம் இதில் சிறப்பான செய்திகள் வந்திருக்கிறது. நானே அதை படித்து தான் பிரமித்து போய்விட்டேன், இப்படியெல்லாம் சித்தர்கள் இருக்கிறார்களா என்று.
ஜீவ அமிர்தம் நம்முடைய ஜீவனுக்கே அமிர்தம் கொடுக்கக்கூடிய சத்துக்கள் இதில் அடங்கி இருக்கின்றது. உணவின் சத்துக்கள் நம் இரத்தத்தில் தான் கலக்கும். இதை போன்ற புத்தகத்தின் சத்துக்கள் தான் நம் சித்தத்தில் கலந்து சிந்தையை தெளிவாக்கும். அதற்காகவாவது நீங்கள் ஜீவாமிர்தம் என்ற இந்த இதழை வாங்கி படியுங்கள்.
சந்தா தொடர்புக்கு தொன்னூற்று ஒன்று எழுபத்து ஆறு ஐம்பத்து ஆறு நாற்பத்தி ஏழு இருபத்து மூன்று.